Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோயம்புத்தூர் விழாவின் ஒரு பகுதியாக நடைபெறும் Art Street பொதுமக்கள் மத்தியிலும் குழந்தைகள் மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கோயம்புத்தூர் விழாவின் ஒரு பகுதியாக Art Street எனப்படும் கலை தெரு நிகழ்வு இன்றும் நாளையும் கோவை அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் நடைபெறுகிறது. சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் பல்வேறு ஓவியர்கள், கலைஞர்கள் படைப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளனர். அது மட்டுமின்றி Face Painting, Clay Art, Miniature போன்ற பல்வேறு செயல்முறைகளும் நடைபெறுகின்றன. இங்கு ஆற்றுப்படுகைகளில் கிடைக்கும் கற்களை கொண்டு வரையப்பட்ட ஓவியங்களும், ஸ்கார்ப் பல்கலை கொண்டு செய்யப்பட்ட துப்பாக்கி, தேன் நத்தை இசைக்கருவிகள், வாகனங்கள் ஆகியவை பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளின் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் இந்த Art Street நிகழ்ச்சியில் குழந்தைகள் அவர்களாகவே மேற்கொள்ளும் பல்வேறு செயல்முறைகளும் இடம்பெற்றுள்ளன.
மக்களே, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லி we are conducting with the theme of reflections. ரிஃப்ளெக்ஷன்ஸ்ன்ற தீமில் வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக pavilions for family and experiential zones create பண்ணியிருக்கிறோங்க. பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஆர்டிஸ்ட் வந்திருக்கிறாங்க. ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்குங்க, ஒர்க் ஷாப்ஸ். வாங்க, ஃபேமிலியோட வா கொண்டாடலாம்.
ஸோ ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் முன்னாடி.
ஓகே ஓகே கோயம்புத்தூர் விழா டீம்லேருந்து பேசுகிறோம். ஸோ இது ஆர்ட் ஸ்ட்ரீட் வந்து அஜித் சொன்ன மாதிரி ரிஃப்ளெக்ஷன்ஸ் தீமில் இங்கே வந்து தொண்ணூறு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. கோயம்புத்தூர்ல மட்டும் இல்லை, சென்னை, பாலகாட், குன்னூர், பெங்களூர்லேருந்து எல்லாமே ஆர்டிஸ்ட் இங்கே வந்திருக்காங்க. So different type of artist இருக்குங்க. த்ரெட்டில் பண்ண ஆர்ட் இருக்குது, வுட் ஆர்ட் இருக்குது, அப்புறம் பேர்னிங் சாண்ட் ஆர்ட் இருக்குது, கேன்வாஸ் பெயிண்டிங் இருக்குது, டாஞ்சூர் பெயிண்டிங். ஸோ வெவ்வேறு விதமான ஆர்டிஸ்ட் இருக்குது. பத்து விதமான ஆர்டிஸ்ட் ஒர்க்ஸ் இங்கே இருக்குது. அது தவிர பதினாலு விதமான ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது. குழந்தைங்க வந்து பண்ணுற ஒர்க் ஷாப்ஸ் பதினாலு விதமான.